Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டேஸ்டி அண்டு சிம்பிளான முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஸ்கூலுக்கு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் இதை செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசாக சமைச்சு பழகிறவங்க கூட இந்த முட்டை பிரியாணி வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. வாங்க இந்த சிம்பிள் அண்டு டேஸ்டியான முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எக் பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் குக்கர் ஒன்று வச்சுக்கலாங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி, ஒரு ஸ்டார் அனீஸ் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ் எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடணுங்க. இப்போ மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடணுங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் வெங்காயம் நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிடணும். இதில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயத்துக்கூடையே புதினா மல்லி சேர்க்கும்போது ஃப்ளேவரும் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் போல் மல்லித்தழையும் புதினா வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளியை ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி முட்டை பிரியாணிக்கு நல்லா மசிஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம முட்டைகளை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முட்டைகளை வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் நாலு முட்டைகள் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. முட்டைகளை இந்த மாதிரி உடைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. மஞ்சக்கரு வந்து கொஞ்சம் உடையாமல் பார்த்து மெதுவாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிட்ட முட்டைகளை வந்து அப்படியே வேக விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஒரு சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போது எல்லா முட்டைகளும் இதே மாதிரி நல்லா திருப்பி விட்டாச்சுங்க. இனி பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த பெரிய டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேங்க.
இருபது நிமிஷம் வந்து அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு வடித்து வச்சுருக்கேங்க. சேர்த்ததுக்கப்புறம் முட்டைகள் உடையாமல் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு போடுற வீடியோ வந்து எடுக்கலைங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஊற வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க. ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. தண்ணியில் வந்து உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அரிசி போடும்போது கரெக்டாக இருக்கும் உப்போட அளவு. இப்போது அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடிக்கடி வந்து கலந்து விட வேண்டாங்க. அவ்வளோதான். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் செய்கிறனால நாலு விசில் வச்சு எடுக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசினா ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் நல்லா அடங்கிடுச்சுங்க. நம்ம குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கமகமன்னு வாசனையான முட்டை பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சாப்பாட்டு அரிசியில் செஞ்சுருந்தாலுமே நல்லா பொல பொலன்னு வந்திருக்குதுங்க. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவே இல்லை. பிரியாணி அரிசியில் செஞ்சாலுமே இருபது நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்க வேணாங்க. இருபது நிமிஷம் மட்டும் ஊற வச்சு நம்ம பிரியாணி செஞ்சாலே நல்லா பொல பொலன்னு வருங்க. அவ்வளோதாங்க. இந்த டேஸ்டியான முட்டை பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.